எங்க அம்மா படிக்காததுங்க. போகும்போது ஒரு வார்த்தை சொல்லுங்க, இப்ப கிளம்பும்போது கூட காலைல ஒரு வார்த்தை சொன்னாங்க எங்க அம்மா. அப்படி சொல்லுவாங்க, அப்படி தூக்கி போடுற மாதிரி சொல்லுவாங்க, சும்மா சாதாரணமா சொல்லுவாங்க. 78 வயசு இப்போ அவங்களுக்கு. ரொம்ப கவனமா கேட்பேன் அவங்க வார்த்தையை, உரியடிக்கிற மாதிரி கவனம். எங்க அம்மா சொல்லுவாங்க, முதல்ல 1997ல சொன்னாங்க, வெளிநாடு போறியா? ஆமாம்மா. எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் தடவை இல்ல? ஆமாம்மா. கடல் இருக்காங்க தெரியலமா? இருக்குமா. கடல் இருந்தா அந்த கால் மட்டும் நினைச்சிரு. ஒரு ஏழை தாய் மாநகராட்சியில் படிக்க வைத்த தன் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகுது பேசுறதுக்கு, அம்மா தருகின்ற மந்திர சொல், எங்க கடல் இருந்தாலும் அதுல கால் நினைச்சிரு. ஏன்? உன் கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தும். சொல் சின்னதுதான், விஷன் பர். நீ சுத்துவேன்னு சொல்லலீங்க, உன் கால் தொட்ட தண்ணி சுத்தம்னாங்க. இதோ இன்னைக்கு 31 நாடுகள் பயணம் பண்ணிட்டு வந்துட்டேன். சொற்கள் அப்படித்தான் வந்து சேரும், கவனம்.